Hi செல்லக்குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் இப்போ எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா T-Nagarக்கு தான் வந்திருக்கோம். ட்ரெஸ்ஸு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். ஸோ வீடியோ வந்து வீட்டில் நான் இன்ட்ரோ எடுக்கலை. ஸோ அதனால் கடையில் வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஓகே, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
தலைவா நீ என்ன தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழ்த்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணுதே.
ஒரு ட்ரெஸ் இப்போ போட்டாச்சு, எப்படி இருக்கு? சரி, எது எடுத்திருக்கேன் அப்படின்றத வீட்டில் போய் பார்ப்போம். ஓகே,
இது நல்லா இருக்கா பாட்டிக்கு? வேற இந்த இது மாதிரி என்ன? இது ரெண்டுல எது? இதா? இது இது ஓகேவா? இதுதான் நல்லா இருக்கும். என்னம்மா? தள்ளு, கண்ணாடி வச்சுக்கோ. நானும் கட்டிக்கிறேன். உனக்கே பாப்பா வைய போறாமா? வந்திருக்க? பாப்பா எங்க வந்திருக்க? எங்க வந்திருக்க? எது இவளுக்கு தான் நிறைய, யாருக்கும் எடுக்கல.
என்னெல்லாம் எதுக்கு வைப்பாங்க?
ட்ரெஸ்ஸே அமையல, கடுப்பா இருக்கு. T-Nagarக்கு தான் வந்திருக்கோமா, ட்ரெஸ்ஸே அமைய மாட்டேங்குது. பாப்பா ஹேர் கட் காமி. பாப்பாவுக்கு நேற்று ஹேர் கட் பண்ணோம். இல்லையா? போடு. நேற்று பண்ணோம் இல்லைன்ற இங்கிட்டு திரும்ப, எப்படி திரும்பி போடு காமி. சைடில் கோடு போட்டிருக்க. ஸ்கூல்ல என்ன சொல்ல போறாங்களோ தெரியல. போ திட்ட போறாங்க உன்னை. சரி வாங்க, வேற எங்க போறோம் அப்படின்னு பார்ப்போம்.
லூஸா இருந்தா அவ அவுத்துருவா அவளே.
லூஸ் கட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் போட்டுருக்கேன். ரொம்ப ஃப்ரீயும் கிடையாது, ரொம்ப டைட்டும் கிடையாது. ஆல்மோஸ்ட் கழட்டி வராத மாதிரி தான்.
பிடிச்சிருக்கா? வேற பாக்கப்பா.
ஓகேவா? சரி, ஷூ கொடுத்துட்டேன். வா அங்கிள் கூட வந்து.
இதை எடுத்துக்கோ, இதான் அழுக்கு தெரியாது.
இதுதான் அதுக்கு தெரியாது, வாட்ஸ்அப் டைப்.
இது
இதுவும் வாட்ஸ்அப் டைப் விகேஸ் கம்பெனி. அப்போ ரெண்டா எடுத்துக்க, நீ ரெண்டா கொடுத்துருவா.
ஐயோ, இது வேணுமா இது வேணுமா?
எது நீ என்ன டிசைட் பண்ணிக்க.
கீழே இறங்கி நட, கீழே இறங்கி நட,
ஸ்டைலா நடக்கணும். அந்த செப்பலை கொடுத்துருப்போம், அதை கொடுத்து ஸ்டைலா நட. இப்ப நட.
நட பாப்பா.
ஓகேவா?
அவருதா? காலை கீழே வை. நேரா வை, நேரா வை, காலை நேரா வை, நேரா வை, ரெண்டு காலை. பாப்பாக்கு தான் ட்ரெஸ் எடுத்திருக்கேன். எங்க எனக்கெல்லாம் இங்கே பிடிக்கவே இல்லை. எனக்கு இந்த தீபாவளிக்கு எனக்கு ட்ரெஸ்ஸே அமையலை. அங்கே வராங்க பாருங்க, போறாங்களா? பைக் எடுக்க போறாங்க. என்ன ட்ரெஸ் எடு? டி நகருக்கு தான் வந்திருந்தோமா. இந்த தீபாவளிக்கு என்னதான் ட்ரெஸ் எடுக்க போறேன்னு தெரியல, பார்ப்போம். பாப்பாக்கு தான் எடுத்திருக்கேன். அவ கத்துறா பாருங்க எப்படி. வீட்டுக்கு தான் கிளம்பிட்டோம். மணி 4:30 ஆயிடுச்சா. ஸோ சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு தான் போகணும். ஊருக்கு போயிட்டு என்னெல்லாம் எடுத்திருக்கேன் அப்படின்னு காமிக்கிறேன். ஓகே, அது என்னது? எங்க வந்துட்டோம் இப்ப? சாப்பிட வந்துட்டோம். மணி 4:30 ஆயிடுச்சு. என்னது வேணும்? என்ன வேணும் சொல்லு. கத்தக்கூடாது. என்னது என்னது? கத்தக்கூடாது, கத்தாம சொல்லு, அப்பதான் தருவேன். கத்தாம சொல்லு. என்ன சாப்பிட போற? சிக்கன் பிரியாணியா? வேற சரி. உன் வாட்ச் காமி, உன் வாட்ச் காமி எல்லாத்துக்கும். பாப்பாக்கு புது வாட்ச் சூப்பரா இருக்கா? செப்பல் புதுசுனையா? சரி, நாங்க சாப்பிட போறோம். பாப்பாக்கு ஃபோன் வேணுமா? இப்ப சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போய் வீடியோ முடிச்சுட்டு தூங்கணும். என்னது எடுக்க? அதை குடிக்கிறியா? குடிக்கிறியா அதை? அவ்வளோவா வீடியோவே வந்திருக்கா. எனக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லை. ஸோ அதனால ஒரு 5 செகண்ட்ஸ் கூட வருதா என்னன்னு தெரியல.
சரி, சாப்பிட ஃபோன் வேணுமா? ஃபோன் இருந்தால் தான் சாப்பிடுவாங்க மேடம். ஆமிடி தங்கம். ஏய், சூப்பரா இருக்க. அவ்வளோதான் கைஸ், நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். எங்க போயிட்டு வந்துட்டோம்? எங்க போனோம்? ட்ரெஸ் இருக்கு. அங்கெல்லாம் வைக்க கூடாது, வாட்ச் உடஞ்சிரும். அங்க வச்சேன் அப்புறம் பிஞ்சிட்டேன்னா வேற வாங்கி தர மாட்டேன். ட்ரெஸ் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்து மழை பெய்யுது, அதனால வேகமா சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். இங்கேயும் இப்போ போன கடையிலையுமே ட்ரெஸ் எனக்கு பிடிக்கல, ஏன்னு தெரியல. தீபாவளிக்கு ட்ரெஸ் எனக்கு அமையுமா அமையாதா என்னன்னு தெரியல. இந்த வருஷம் வந்து இப்படி இருக்கு, பார்ப்போம். அன்னைக்கு எங்க நான் என்ன ட்ரெஸ் போடுறேன் அப்படின்னு பார்ப்போம். பார்ப்போம். பாய் பாய். வாட்ச் எடு, உடஞ்சிரும். அப்ப அங்க வச்சுல எதுக்கு எடுத்துட்டு வந்த? என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கேன்? பாப்பாவுக்கு தான் நிறைய எடுத்திருப்பேன். ஸ்கூலுக்கு போட்டு போற மாதிரி பாப்பாவுக்கு தான் நிறைய எடுத்திருக்கேன். எனக்கு வந்து 2 டாப்பு, அப்புறம் வந்து 2 saree எடுத்திருக்கேன். அவ்வளோதான், வேற எதுவும் எடுக்கல. இல்லையா, அதுக்கே டைம் ஆயிடுச்சு. மழை வந்ததுனால பாப்பாவுக்கு வேற இருமல் இருக்கா, ஸோ வேகமாக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். கடிக்காத, பிஞ்சிரும். அச்சோ,
வரும்போது கதவு விட்டுரும்.
பிஞ்சிரும், கடிக்காத.
என்னம்மா போமா?
பிச்சுட்டேன்னா அப்புறம் நான் வேற வாங்கி தர மாட்டேன்.
என்னம்மா?
வெளியில எடு, வாட்ச் எப்படி வைப்பாங்க? இங்க பாரு, வாட்ச் எப்படி வச்சிருக்கா.
பொம்மால மாதிரி வச்சுக்கேன்.
ஓகே, இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஒரு 5 மினிட்ஸ் ஆர் 6 மினிட்ஸ் தான் இருக்கும், அதுக்கு மேலே வந்திருக்காது. சரி, இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.